வணக்கம் வீவர்ஸ், என் பேர் சரவணன். நான் உங்களுக்கு இந்திய துணை ராணுவ படைகள் பற்றிய ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். நான் இந்த வீடியோவில் வந்து நான் காசு சம்பாதிக்கணுமோ, லைக் அதிகமாக வரணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒரு அவேர்னஸ் தான். எத்தனையோ இளைஞர்கள் இன்னும் கிராமத்திலிருந்து யாருக்கு என்ன எப்படி அப்ளை பண்ணணும் எந்த ஒரு அவேர்னஸும் கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபோர்ஸ்னால் என்ன அது கூட தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்திய துணை ராணுவ படை வேறு, இந்திய இராணுவம் வேறு. இந்திய இராணுவம்னா தர கப்பல் படை, தரைப்படை, விமானப்படை, இந்த மூன்று மட்டும்தான். இந்திய துணை ராணுவ படைகள் அப்படின்னா C R P F, C I S F, B S F, I T B P, S S B, Assam rifle இப்படின்னு ஒரு சில எட்டு வகையான ஃபோர்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு இதை நீங்கள் கொஞ்சம் கிளியராக தெரிஞ்சுக்க. துணை ராணுவ படை அப்படின்னா என்ன, நான் வந்து உங்களுக்கு ஃபேக்டாக சொல்கிறேன். எதுவும் கூட்டியோ குறைச்சோ நீங்கள் வீடியோ பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்லாம் வந்து நான் வந்து எதையும் எக்ஸ்ட்ரா சொல்ல போகிறது கிடையாது. இருக்கிறத நான் அப்படியே சொல்கிறேன். ஏன்னா இதில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சிஆர்பிஎஃப். சிஆர்பிஎஃப்னா சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ்னு சொல்லலாம், ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸ்னு சொல்லலாம். ரெண்டு விதமான மீனிங் இருக்குது இதுக்கு. இதில் நீங்கள் கான்ஸ்டபுள் ஆகலாம், எஸ்ஐ ஆகலாம். இதுக்கு வந்து வேகன்சி எப்படி அப்ளை பண்ணுவாங்க, எஸ்எஸ்சி த்ரூவாக அப்ளை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதில் கான்ஸ்டபுள் வந்து சப் இன்ஸ்பெக்டர் அப்படி ரெண்டு விதமான போஸ்ட் இருக்குது. இதில் இதை தவிர்த்து நிறைய மினிஸ்ட்ரியல் போஸ்ட்டு, அதெல்லாம் நான் உங்களுக்கு விளக்கமாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சிஆர்பிஎஃபோடைய பணி என்னென்னா, நீங்கள் மொதல் பணிகள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு அப்ளை பண்ணலாம், என்ன மாதிரி டியூட்டியில் பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு நாலேஜ் வரும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் சொல்கிறேன். சிஆர்பிஎஃபோட மெயின் டியூட்டி வந்து தீவிரவாதத்தை தடுக்கிறதும் நக்சலை தடுக்கிறதும், அதாவது நக்சலோட ஆக்டிவிட்டியை தடுக்கிறதும் தீவிரவாத தடுப்பு பணிகளை மேற்கொள்கிறது தான் சிஆர்பிஎஃபோட மெயினான டியூட்டி. இந்த ரெண்டு தான் அவங்க மெயின் டியூட்டி. தீவிரவாதம் தடுப்பு அப்படின்னா எங்கே அதிகமான தீவிரவாத ஒரு மூமெண்ட் அதிகமாக எங்கே இருக்குன்னா ஜம்மு காஷ்மீர். இவங்க மேக்ஸிமம் சிஆர்பிஎஃபோட கம்பெனி ஃபுல்லாக எங்கே இருப்பாங்கன்னா அங்கே தான் இருப்பாங்க. எங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் தான் இருப்பாங்க. அதுக்கடுத்து நக்சலைட்டை தடுக்கிறது சத்தீஸ்கர்லேயும் ஜார்க்கண்ட்லேயும் தான் மெயினான அவங்களுடைய டியூட்டி அதிகமாக இருக்கும். மேக்ஸிமம் இவங்களோட டியூட்டி வந்து ரெண்டு தான். மெயின் டியூட்டி என்னென்னா தீவிரவாத தடுப்பு அண்டு நக்சலைட் தடுப்பு, மாவோயிஸ்ட்டு, இந்த மாதிரி பணிகள் மட்டும்தான். அதாவது இறங்கி அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, நேரடியாக டெரரிஸ்ட்டு மீட் பண்ணுறதோ நக்சலை மீட் பண்ணுறது இவங்க தான். இவங்களுக்கு கொஞ்சம் டியூட்டி வந்து ரொம்ப கஷ்டமான டியூட்டியாக இருந்தாலும் இவங்களோட டியூட்டி தான் துணிச்சல் மிக்க டியூட்டி. இது ரெண்டு தான் அவங்களோட மெயின் டியூட்டி. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. சிஆர்பிஎஃப் சிஆர்பிஎஃப்ல அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் சொல்கிறேன். இதுதான் அந்த டியூட்டிகள் பற்றின விளக்கம் தான். தீவிரவாத தடுப்பும் நக்சலைட்டு தான். அது ரெண்டு ஸ்டேட்டில் தான் அதிகமாக இருக்கும், ஜம்மு காஷ்மீர் அண்டு சத்தீஸ்கர் அப்புறம் ஜார்க்கண்ட். இதில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பணிகள் பற்றிய ஒரு தெளிவான விளக்கம் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த ரெண்டு பணிகள் தான் மெயின். அதுக்கடுத்து அதுக்கடுத்த அடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்னென்ன போஸ்ட் இருக்குது, சிஆர்பிஎஃப்ல என்னென்ன போஸ்ட் இருக்குது, இதை எப்படி எப்படி அப்ளை பண்ணணும், நீங்கள் போலீஸு கான்ஸ்டபுளு கான்ஸ்டபுளுக்கு S S I, S I, A S I, ministerial staff இந்த மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு என்ன தகுதிகள், நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ரன்னிங்கு, என்னென்ன குவாலிஃபிகேஷன், உடற்தகுதி என்ன அப்படின்னு தெளிவாக நான் கண்டினியூவாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.